உலகத்தில் இருக்கிற காவி துணி அணிஞ்ச புத்த பிக்ஷுக்களை எல்லாம் நாகப்பாம்பு அவ்வளவு சுலபமா வெளியில தலை காட்டிடுமா என்ன? இன்னும் யாரோ 2 பேரும் நாகநந்தியை தேடிட்டு வந்தாங்கன்னு. இதுக்குள்ள படகுகள் வராக நதியில பாதிக்கு மேல கடந்துட்டதுனால சட்டுன்னு பாறை மறைவிலிருந்து 2 பேர் வெளிப்பட்டதும் வராக நதியில போயிட்டு இருந்த படகுகளையே சிவகாமி உத்து பார்த்துட்டு இருக்கிறப்ப ஆயனர் பின்னால மூச்சு வாங்க ஓடி வந்தது யார் அப்படின்னு திரும்பி பார்த்தாரு. குண்டோதரன் பின்னால நிக்கிறத பார்த்துட்டு, அப்பனே இத்தனை நேரம் எங்க போயிருந்த அப்படின்னு கேட்டாரு. அதை ஏன் கேக்குறீங்க ஐயா, அக்கறைக்கு நான் போய் தளபதி கிட்ட மாமல்லர் இங்க பத்திரமா இருக்கிறத தெரிவிச்சுட்டு திரும்பினேன். தளபதியும் வீரர்களும் படகுகள் சம்பாதிச்சுட்டு வர்றதுக்குள்ள நான் முன்னால வந்துட வேண்டியதுதான் அப்படின்னு விரைஞ்சு வந்தேன். வந்து பார்த்தா ஆத்தங்கரையில நான் கட்டிட்டு போன பானை தெப்பத்தை காணோம். மாலை நேரத்து மங்கலான வெளிச்சத்துல யாரோ ஒருத்தர் தெப்பத்தை செலுத்திட்டு இந்த கரையண்ட வந்துட்டு இருந்தது தெரிஞ்சுது. மொட்டை தலையையும் காவி துணியையும் பார்த்தா புத்த பிக்ஷு மாதிரி இருந்துச்சு. சரி, நம்ம நாகநந்தி அடிகள் தானாக்குன்னு கூப்பிட்டு பார்த்த பிக்ஷு திரும்பி பார்க்கவே இல்லை. எனக்கு அசாத்திய கோபம் வந்துருச்சு. உலகத்தில் இருக்கிற காவி துணி அணிஞ்ச புத்த பிக்ஷுக்களை எல்லாம் வாயில வந்தபடி உரத்த குரல்ல திட்டுன. என்னோட குரலை கேட்டுட்டு நதிக்கரையோட வந்த 2 பேர் என்கிட்ட வந்து என்னப்பா சமாச்சாரம்னு விசாரிச்சாங்க. நான் விஷயத்த சொன்னேன். நாகநந்தி பிக்ஷுவை தேடிட்டு தான் அவங்களும் வந்தாங்கன்னு தெரிஞ்சுது. அப்புறம் நாங்கள் 3 பேருமா மரக்கட்டைகளையும் கொடிகளையும் கொண்டு தெப்பம் கட்டிட்டு இந்த கரைக்கு வந்து சேர்ந்தோம். உடனே அவசர அவசரமா நம்மோட மடத்துக்கு ஓடுனேன். அதுக்குள்ள மாமல்லர் புறப்பட்டுட்டாருன்னு நீங்களும் வழி அனுப்புறதுக்காக போயிருக்கீங்கன்னு தெரிஞ்சுது. மறுபடியும் இந்த இடத்துக்கு ஓடி வந்து பார்த்தா அதுக்குள்ள எல்லாரும் படகுல ஏறிட்டாங்க. பாருங்க ஐயா, ராஜகுலத்தினரை மட்டும் நம்பவே கூடாது. மாமல்லர் என்கிட்ட சொல்லாமலே கிளம்பிட்டாரு பாத்தீங்களா? என்னடா 3 நாளா உயிருக்குயிரான சிநேகிதனை போல பழகினோமே அப்படிங்கிற ஞாபகம் கொஞ்சமாச்சும் இருந்துச்சா? இப்படி குண்டோதரன் மூச்சு விடாம பேசினதையெல்லாம் ஒரு காதுனால கேட்டுட்டு இருந்த சிவகாமி, ஆமா குண்டோதரா, ராஜகுலத்தவரை நம்பவே கூடாதுதான் அப்படின்னு சொன்னான். ஆயனர் அதுக்கு, அதெல்லாம் இருக்கட்டும் குண்டோதரா, நாகநந்தி இந்த கிராமத்துக்கு வந்தாருன்னா சொல்லுற, நான் பார்க்கலையே அப்படின்னு சொன்னாரு. ஆ, நாகப்பாம்பு அவ்வளவு சுலபமா வெளியில தலை காட்டிடுமா என்ன, புத்துல ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு சொன்னா குண்டோதரன். பெரியவங்களை பத்தி அப்படியெல்லாம் சொல்லாத குண்டோதரா, நாகநந்தி பெரிய மகான். உண்மையில அவரும் இந்த கிராமத்திலேயே தங்கிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பாறை கோயில்கள் அமைக்கிறத பத்தி அவர் நல்ல நல்ல யோஜனைகள் எல்லாம் சொல்லுவாரு அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம, ஆமா இன்னும் யாரோ 2 பேரும் நாகநந்தியை தேடிட்டு வந்தாங்கன்னு சொன்னையே, அவங்க யாருன்னு கேட்டாரு.
குருநாதரே, அந்த மனிதர்கள் கூட சிற்பக்கலையில ரொம்ப பிரியமுள்ளவங்க மாதிரி தெரியுது. நம்மோட பானை தெப்பம் பாறையில மோதி உடஞ்சுதே, அதே இடத்துல தான் நாங்களும் மரக்கட்டை தெப்பத்துல வந்திறங்கணும். பாறைகளை பார்த்ததும் அந்த மனுஷங்கள்ல ஒருத்தர் என்ன சொன்னார் தெரியுமா? உங்களை போலவே இந்த பாறைகளை குடைஞ்சு எவ்வளவு அழகான கோயில்கள் அமைக்கலான்னு சொன்னாரு. எனக்கு அதிசயமா இருந்துச்சு. என்னோட குருவும் அப்படித்தான் சொன்னார்னு நான் சொன்னேன். யாரு உன்னோட குருன்னு அந்த மனிதர் கேட்டாரு. உங்களோட பேரை சொன்னது அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. உங்களை கூட அவருக்கு தெரியும் போல இருக்கு குருவே அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். அப்படி யார் என்ன தெரிஞ்சவரு? பாறைகளை பார்த்தது கோயில் ஞாபகம் வரக்கூடியவர் நான் அறிஞ்ச வரையில ஒரே ஒருவர் தான் உண்டு. அவரு இங்க வர்றதுக்கு நியாயம் இல்லையே, வேற யாரா இருக்கும் அப்படின்னு கேட்டாரு ஆயனர். அவங்க இந்த ஆத்தங்கர ஓரத்துல தான் எங்கேயோ படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. நான் தேடி பிடிச்சு அவங்கள அழைச்சிட்டு வர, நீங்க முன்னால போங்க குருவே அப்படின்னு சொன்னா குண்டோதரன். இதுக்குள்ள படகுகள் வராக நதியில பாதிக்கு மேல கடந்துட்டதுனால மண்டபப்பட்டு வாசிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் திரும்பி போகலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு கிராமத்தை நோக்கி கிளம்ப தொடங்கினாங்க. அவங்க கூடவே ஆயனரும் சிவகாமியும் புறப்பட்டு போனாங்க. போகிறப்ப அந்த கிராமவாசிகள் மாமல்லருடைய அரிய குணங்களை பத்தியும் பரஞ்சோதிக்கும் அவருக்கும் இருக்கிற சிநேகிதத்தை பத்தியும் பாராட்டி பேசிட்டு போனது சிவகாமியுடைய காதுல விழுந்துட்டு இருந்துச்சு. மாமல்லருடைய பிரிவுனால வறண்டு உலர்ந்து போன அவளுடைய உள்ளத்துல அந்த வார்த்தைகள் இன்ப மழை துளிகளை போல விழுந்துச்சு. ஆயனர் முதலியவர்களை பிரிஞ்சு நதிக்கரையோடு போன குண்டோதரன் நிலா வெளிச்சத்துல அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டே போனான். பாறைகள் நிறைஞ்ச இடத்துக்கிட்ட போனப்ப இன்னும் சர்வ ஜாக்கிரதையா முன்னாடியும் பின்னாடியும் பார்த்துட்டே போனான். சட்டுன்னு பாறை மறைவிலிருந்து ரெண்டு பேரும் வெளிப்பட்டதும் ஒரு கணம் திகைச்சிட்டு அவங்க இன்னார்னு தெரிஞ்சுக்கிட்டதும் எதிரில் வணக்கத்தோடு நின்னா குண்டோதரன். குண்டோதரா, நல்ல காரியம் செஞ்ச, எங்களை இப்படி காக்க வச்சுட்டு போயே போயிட்டியே. நீ உயிரோடு இருக்கிறியா இல்லை யமலோகத்துக்கே போயிட்டியானே எங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சுன்னு ஒற்றர் தலைவர் சத்ருக்கனன் சொன்னான். நிஜமானனே, உங்களோட புண்ணியத்தினால உயிர் பிழைச்ச. கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்திருந்த நிஜமாகவே யமலோகத்துக்கு போயிருப்ப. இந்த கூரிய கத்தி என்னுடைய நெஞ்சில பதிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி குண்டோதரன் நாக வடிவமா பிடி அமைஞ்சிருந்த ஒரு அபூர்வமான சின்ன கத்தியை எடுத்து நீட்டுனான்.